Hi everyone, a very good morning. Greetings from Tamilnadu Hospital and Tamilnadu Test Tube Baby Center. என்னோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டிலில் வந்து லாஸ்ட் வீக் ஒரு Q&A session conduct பண்ணேன். அதில் நிறைய பேர் கொஷின்ஸ் கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு ஆன்சர் பண்ணுற செஷனாக இதை நம்ம வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான். மோஸ்ட் காமன் கொஷின் பார்த்தீங்கன்னா IUI பற்றி கேட்டிருந்தாங்க. How to do IUI, IUI procedure என்ன அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஜென்ரலாக ஒரு ஓவுலேஷன் இண்டக்ஷன் ப்ரோட்டோகால் அப்படின்னு சொல்லுவோம். So we'll stimulate the ovaries. Ovary stimulate பண்ணிவிட்டு நல்ல ஒரு ஃபாலிக்கல் டெவலப்மெண்ட் அச்சீவ் ஆனதுக்கப்புறம் அதை அல்ட்ராசவுண்டில் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஃபாலிக்கல் க்ரோத் ஆனதுக்கப்புறம் at the max 18 to 20 mm follicle growth ஆகணும். டெவலப் ஆனவுடனே ஃபாலிக்கல் ரப்சர் ஆகிறதுக்கு will give trigger shot, HCG injections கொடுப்போம். HCG injection கொடுத்த 36th ஹவரில் will do IUI. Husband கிட்டேருந்து சாம்பிள் வாங்கிட்டு ஸ்பெர்ம் ப்ரிப்பேர் பண்ணணும். செமன் சாம்பிளை ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு after washing and multiple gradients add பண்ணிவிட்டு அதில் குட் குவாலிட்டி ஸ்பெர்மாக எடுத்து will just inject into the mother's womb. This is normal procedure. This is IUI. Immediately after IUI, luteal phase support we'll give drugs every 3 days once or every weekly or injections எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். Plus luteal phase சப்போர்ட்டுக்கு சில progesterone suppositories தேவைப்படும். அது போட்டுட்டு ஆஃப்டர் 1 வீக் அவங்களோட ப்ரீவியஸ் எல்எம்பிலேருந்து 1 வீக் தள்ளி UPT check பண்ணி பார்க்கணும். ப்ரெக்னன்சி அதில் கன்ஃபார்ம் ஆச்சுன்னா the IUI is success. So இதுதான் வந்து நார்மல் IUI procedure. எவ்வளோ சைக்கிள் நம்ம IUI try பண்ணலாம் அப்படின்னா at the max 3 to 4 cycles கூட ட்ரை பண்ணலாம். இன்னும் நிறைய பேர் 5 சைக்கிள்ஸ் IUI பண்ணவங்களாம் இருக்காங்க. 4 சைக்கிள்ஸ் பண்ணிவிட்டு அதுலேயும் கன்சீவ் ஆகலை, IUI repeated IUI failures அப்படின்னா then we can thought வேறு எதுவும் மொடாலிட்டிஸ் இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நெக்ஸ்ட் கொஷின் என்ன கேட்டிருந்தாங்கன்னா ஸ்பெர்ம் பேராமீட்டர்ஸ் பற்றி கேட்டிருந்தீங்க. நார்மல் ஸ்பெர்ம் கவுண்ட், மேல் ஃபேக்டர்ஸில் வந்து மொட்டிலிட்டி டிஃபெக்ட் இருக்குது, மார்ஃபாலஜி டிஃபெக்ட் இருக்குது. So how to correct it, any medications எதுவும் தேவையா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஜென்ரலாக WHO recommendations படி நார்மல் ஸ்பெர்ம் கவுண்ட் அப்படிங்கிறது ஒரு 40 மில்லியன் பெர் எஜாக்குலேட் இருந்தால் that's good. அதே மாதிரி வால்யூம் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 ml வேணும். 40 மில்லியன் கவுண்ட் is okay. ஆனால் வெரி குட் கவுண்ட் அப்படிங்கிறது 80 to 120 million வரைக்கும் இருக்கிறது ரொம்ப நல்ல கவுண்ட்டுன்னு சொல்லுவோம். But 40 million is fine. அதில் மொட்டிலிட்டி, மார்ஃபாலஜி எல்லாமே நம்ம அசஸ் பண்ணுவோம், vitality. So everything is normal அப்படின்னா it's fine. அது வந்து ஒரு கன்சீவ் ஆகிறதுக்கு that sperm parameters is okay. Suppose 15 million, 10 million, நிறைய பேருக்கு 5, 3 or 4 millions கூட இருக்கும். இதை மாதிரி கவுண்ட் கம்மியாக இருக்குது அப்படின்னா மெடிக்கல் மேனேஜ்மெண்ட்டில் we can treat. எதனால் வந்து இந்த கவுண்ட் குறையுது அப்படின்னு கேட்டீங்க, so many reasons are there. Male இன்ஃபர்டிலிட்டிக்கு நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது. ஐதர் ஜெனட்டிக் ஃபேக்டர்ஸாக இருக்கலாம், இல்லை லோக்கல் பெத்தாலஜி, ஸ்பெர்ம் பேராமீட்டர்ஸில் எதுவும் டிஃபெக்ட் இருக்கலாம், either motility defect or morphology defect, இல்லைன்னா அவங்களோட டக்டில் எதுவும் அப்ஸ்ட்ரக்ஷன் இருக்கலாம், இல்லை local problem, any varicocele or orchitis, past பார்த்தீங்கன்னா நிறைய மம்ஸ் ஹிஸ்ட்ரி எதுவும் இருக்கும். ஸோ எனி இன்ஃபெக்ஷன்னால கவுண்ட் பாதிப்பாகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. ஸோ மெடிக்கல் மேனேஜ்மெண்ட், அதாவது சில மெடிகேஷன்ஸ் கொடுத்து we can slowly improve the count. ஆனால் அதுக்கு எல்லாமே it need some time. எடுத்த உடனே ஒரு 10 நாள் போட்ட உடனே கவுண்ட் இன்க்ரீஸ் ஆகுமா அப்படின்னா ஆகாது.
டெஃபினட்டாக ஒரு ஆஃப்டர் ஒரு 1 மந்த் ரெகுலர் ட்ரீட்மெண்ட்டில் இருந்தாலுமே ஒரு 10 to 20 million தான் ரைஸ் ஆகும். ஸோ மினிமம் ஒரு 10 மில்லியன் கவுண்டில் இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு 30 மில்லியன் வேணும் அப்படின்னா 2 to 3 மந்த்ஸ்னாச்சும் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கணும், along with life style modifications. அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கண்டிப்பாக ஸ்மோக்கிங், ஆல்கஹால் அது எதுவும் இருக்கக்கூடாது. டயட்டில் என்னென்ன ஃபுட்ஸ் இன்க்ளூட் பண்ணணும் அப்படின்னு ஒரு செப்பரேட் வீடியோவே I have made. So அதை பாருங்கள். ஸ்பெர்ம் கவுண்ட் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு it need some time along with life style modifications. அப்புறம் நெக்ஸ்ட் கேட்டிருந்த கொஷின் ப்ரீ ப்ரெக்னன்சி பிளானிங் பற்றி கேட்டிருந்தீங்க. ப்ரீ ப்ரெக்னன்சி பிளானிங் அப்படிங்கும் போது ஜென்ரலாக ஒரு ப்ரெக்னன்சிக்கு முன்னாடி சப்போஸ் நம்ம ட்ரைங் டு கன்சீவ்ல பீரியட்ல இருக்கீங்க, இன்னும் கன்சீவ் ஆகலை, it's getting delayed அப்படின்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு basic ultrasound and normal hormonal parameters எல்லாம் நார்மலாக இருக்கா அப்படின்னு பார்க்க வேண்டியது ரொம்பவே அவசியம். என்னென்ன ஃபுட் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னாக்கா, நான் ஃபர்டிலிட்டி இன்க்ரீசிங் ஃபுட்ஸ்னால் ஜென்ரலாக ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் தான் சொல்லுவோம். அதாவது அயன் ரிச் ஃபுட்ஸு, நம்மளுடைய கீரை வகைகள், இல்லை லென்டில்ஸ் எடுத்துக்கிறது, கேரட், அது மாதிரி ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், பொமக்ரனேட் அதிகமாக எடுத்துக்கிறது, இந்த மாதிரி ரொட்டீன் டயட் ஃபாலோ பண்ணலாம். Too much of coffee intake இருக்கிறதோ, இல்லை dairy products, processed foods, can foods இருக்கிறது, அதெல்லாம் அவாய்ட் பண்ணாலே போதும். சுகர் கண்டென்ட் அதிகமாக இல்லாமல் restricted sugar and salt intake இருக்கிறது it's quite advisable. Then நார்மலாக ஒரு folic acid, pre conceptional folic acid இருக்கிறது ஹைலி அட்வைசபிள். அதுவும் பர்டிகுலராக லேட் மேரேஜ் ஆகுது, 30 இயர்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் ப்ரெக்னன்சி பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா chance of getting Down syndrome is little bit higher when the age group is more. So அது மாதிரி இருக்கிறவங்க டெய்லி ஒரு ஃபோலிக் ஆசிட் டேப்லெட் 5 mg எடுத்துக்கிறது it's much advisable. Okay, then steroid, அதாவது என்ன ஒரு ஃபாலோவர் கேட்டிருந்தாங்க, எலக்டிவ் சிசேரியன் முன்னாடி steroid administration whether it's good or not, என்ன இண்டிகேஷன் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. சில பேபிஸ்க்கு குழந்தை பிறந்த உடனே ரெஸ்பிரேட்டரி டிஸ்ட்ரெஸ் ஏற்படும். ரெஸ்பிரேட்டரி டிஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது சில மூச்சுத்திணறல் மாதிரி இருக்கும். அதை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்காக, குழந்தைக்கு லங்ஸ் நல்லா மெச்சூர் ஆகிறதுக்காக எலக்டிவ் சிசேரியன் எதுவும் பிளான் பண்ணுறதுக்கு முன்னாடி டாக்டர்ஸ் வந்து ஸ்டீராய்டு இன்ஜெக்ஷன் அட்வைஸ் பண்ணுவாங்க. Either it's betamethasone or dexamethasone. டெக்ஸாமெத்தசோன்னா 6 mg 4 doses 6 hours apart advice பண்ணுவாங்க. பீட்டா மெத்தசோன்னா 2 doses 12 hours apart. அதனால எதுவும் சைட் எஃபெக்ட் இருக்குமா? டெஃபினட்டாக சைட் எஃபெக்ட்ஸ் கிடையாது. Of course it is indicated. So ஒரு எலக்டிவ் சிசேரியன் பிளான் பண்ணுறதுக்கு முன்னாடி இல்லை எமர்ஜென்சியாக ஒரு சிசேரியன் ஆகுதுன்னா ஒரு டோஸ் ஸ்டீராய்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா செக்ஷன் பண்ணுறது பேபிக்கு ஒரு பெரிய லைஃப் சேவிங்காக அமையும். குழந்தையோட நியோனேட்டல் அட்மிஷனையோ இல்லை ரெஸ்பிரேட்டரி டிஸ்ட்ரெஸ்னால செப்சிஸ் போகிறத தாராளமாக நம்ம ப்ரிவெண்ட் பண்ணலாம். Thank you.